எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பொன்மொழியினை பார்க்கலாம். The universe is within you, don't be small. இந்த பிரபஞ்சம் அனைத்தும் உன்னுள்ளே இருக்கிறது, நீ உன்னை சிறியவனாக எண்ணிக்கொள்ளாதே என்கிறார் அஷ்டவக்ரர். இதற்கு இரண்டு வித அர்த்தங்கள் கூறலாம். இந்த உலகம், நாம் நினைக்கும் இந்த உலகம் எங்கே இருக்கிறது? அது நமது மனதில் உள்ளது. நமது மனம்தான், நமது எண்ணங்கள் தான் இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குகிறது. நமது எண்ணங்கள், நமது மனம் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குகிறது. அந்த பிரபஞ்சத்தின் காரியகர்த்தா யார் என்றால் நாம் தான் இந்த பிரபஞ்சத்தின் காரியகர்த்தா. எனவே இந்த பிரபஞ்சம் எங்கே இருக்கிறது? நமது மனதில் இருக்கிறது, நமது எண்ணங்கள் இருக்கிறது என்று ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு அர்த்தம் என்னவென்றால், நமக்கு எல்லைகள் கிடையாது. இந்த எல்லைகள் இது உடம்பிற்கு மட்டும்தான். உடம்பு 6 அடி 2 அங்கலம், 6 அடி 5 அடி 11 அங்கலம், இதுக்கு 72 கிலோ எடை உள்ளது என்று நாம் நம்மை நாமே கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அந்த உடலுக்கு உள்ளே வாழ்ந்து வரும் நமது உயிருக்கு எல்லைகள் கிடையாது. அதற்கு நேரம் கிடையாது, தூரம் கிடையாது, காலம் கிடையாது, எதுவும் கிடையாது. அது இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிறது. பிரபஞ்சத்தை தாண்டியும் அது இருக்கிறது. எனவே அதன் உள்ளே தான், இந்த உயிரின் உள்ளே தான், இந்த ஆத்மாவின் உள்ளே தான் இந்த பிரபஞ்சம் இருக்கிறது என்ற அர்த்தத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே நீ உன்னை நீயே சிறுமைப்படுத்திக் கொள்ளாதே என்கிறார் அஷ்டவக்ரர். உன்னை நீயே சிறுமைப்படுத்திக் கொள்ளாதே. உன்னுடைய உண்மை நிலை, நீ ஒன்று இந்த பிரபஞ்சத்தின் கர்த்தா. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியது நீதான். உனது எண்ணங்கள் தான், உனது மனம்தான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குகிறது. அப்படி என்றால் நீ உன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளலாம். அல்லது நீ இந்த உடலுக்குள் கட்டுப்பட்டு உள்ள பூதம் அல்ல. நீ இந்த பிரபஞ்சம் மூலமும் அதையும் தாண்டியும் பரவி இருப்பாய். நீ இந்த காலத்தினால் கட்டுப்பட்டவன் அல்ல, நேரத்தினால் கட்டுப்பட்டவன் அல்ல, தூரத்தினால் கட்டுப்பட்டவன் அல்ல. உனக்கு கட்டுப்பாடு உள்ள எல்லைகள் எதுவும் கிடையாது என்று நீ உணர்ந்து உன்னை நீ சிறுமைப்படுத்திக் கொள்ளாதே என்கிறார் அஷ்டவக்ரர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.